நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சூதாட்ட மையம் தொடர்பான அவதூறுகள் ஃபாரஸ்ட் சிட்டியின் வளர்ச்சியை வீழ்த்தும் முயற்சி ஹஃபீஸ். கோலா கூபுபாருவில் நம்பிக்கை கூட்டணி வென்றாலும் இளைஞர்கள் தேசிய கூட்டணிக்கே வாக்களித்துள்ளனர். மஞ்சோங் மாவட்ட தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டி. கோலாலம்பூர் பொது மருத்துவமனையின் புதிய இயக்குநராக டத்தோ டாக்டர் ஹரிகிருஷ்ணா ராகவன் நாயர் நியமிக்கப்பட்டார். ஹெராயின் வகை போதைப் பொருள் கடத்திய வழக்கில் மீனவர் உணவக உதவியாளர் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
சூதாட்ட மையம் தொடர்பான அவதூறுகள் ஃபாரஸ்ட் சிட்டியின் வளர்ச்சியை வீழ்த்தும் முயற்சி என்று ஜோஹர் மாநில மந்திரி புசார் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி தெரிவித்தார்.
ஜொகூர் மாநிலத்தில் சிறப்பு பொருளாதார மண்டலமாக ஃபாரஸ்ட் சிட்டி விளங்கி வருகிறது. இந்த ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட மையம் திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது அர்த்தமற்ற ஒரு அவதூறு. ஃபாரஸ்ட் சிட்டி நகரத்தின் புகழை கெடுக்கும் தீய நோக்கத்தை அது கொண்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஃபாரஸ்ட் சிட்டியின் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு முயற்சியாக இது அமைந்துள்ளது. அதே வேளையில் ஜொகூர் மாநிலத்தின் மீது தவறான பார்வையை கொண்டு வருவதற்கான முயற்சியாகவும் இது அமைந்துள்ளது. பதினைந்தாவது ஜொகூர் மாநில சட்டமன்றத்தின் மூன்றாவது கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
கோலா குபுபாருவில் நம்பிக்கை கூட்டணி வென்றாலும் இளைஞர்கள் தேசிய கூட்டணிக்குதான் அதிகம் வாக்களித்துள்ளனர் என்று ஐடிஇ எனப்படும் டாருல் ஏசான் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கோலா குபுபாரு சட்டமன்ற தேர்தலில் நம்பிக்கை கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றதற்கு நாற்பத்தோரு வயது அல்லது அதற்கு மேல் உள்ள வாக்காளர்கள் வாக்களித்ததே முக்கிய காரணமாக உள்ளது. ஆனால் தேசிய கூட்டணிக்கு அதிகமான இளைஞர்கள் வாக்களித்துள்ளனர். குறிப்பாக பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களின் வாக்குகளில் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. இருந்தாலும் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் மட்டுமே வாக்களிக்க வெளியே வந்துள்ளனர். இது மிகவும் குறைவான வாக்குப்பதிவு என்று அந்நிறுவனம் கூறியது.
பேரா மஞ்சோங் மாவட்ட தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான கால்பந்து போட்டி வரும் மே பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது.
இந்த மாவட்டத்தில் உள்ள பதினாறு தமிழ் பள்ளிகள் அதில் இருந்து மாணவர்கள் பங்கேற்க உள்ளன. இப்போட்டி டிஐஏ சங்கம் திடலில் நடைபெறவிருப்பதாகவும் இதற்கு சிவனேசன் கிண்ணம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்றார். தமிழ் பள்ளி மாணவர்களிடையே கால்பந்து ஆர்வத்தை ஊக்குவிக்க உதவும் மற்றும் பள்ளி மட்டத்தில் கால்பந்து திறமைகளை வளர்க்க ஊக்குவிக்கிறது.
டிஐஏ உடற்பயிற்சி கூடம், கால்பந்து மைதானம் உள்ளிட்ட முழுமையான பயிற்சி வசதியை கொண்டுள்ளது. இது கால்பந்து பயிற்சி திட்டத்திற்கு முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. இது இளம் வீரர்களுக்கு தகுந்த போதுமான சூழலில் தங்கள் திறமைகளை பயிற்சி வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இது கால்பந்து பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதையும் மேலும் அதிகமான மாணவர்கள் விளையாட்டுத்துறையில் முயற்சிக்க வாய்ப்பளிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. திறன்மிக்க இளம் விளையாட்டாளர்களை கண்டறியவும் இந்த திட்டம் உதவுகிறது என்றார் மகாலிங்கம்.
கோலாலம்பூர் பொது மருத்துவமனையின் புதிய இயக்குநராக டத்தோ டாக்டர் ஹரிகிருஷ்ணா ராகவன் நாயர் நியமிக்கப்பட்டார்.
மருத்துவத்துறையில் பரந்த அனுபவம் கொண்டவராக இருக்கும் Dato doctor Harikrishna H K L மருத்துவமனையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். இந்த தகவலை பொதுச்சேவைத்துறை தமது அதிகாரப்பூர்வ Facebook பக்கத்தில் தெரிவித்துள்ளது. இன்று மே பதிமூன்றாம் தேதி தொடங்கி அவரின் புதிய நியமனம் நடப்புக்கு வருகிறது. புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கும் டாக்டர் ஹரிகிருஷ்ணா கோலாலம்பூர் பொது மருத்துவமனையை சிறந்த தடத்திற்கு கொண்டு செல்வார் என்று கூறி சமூக ஊடகங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
இருபத்தோரு கிலோகிராம் ஹெரோயின் வகை போதைப் பொருளை கடத்தியதாக மீனவர் மற்றும் உணவக உதவியாளர் மீது இன்று மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது.
நீதிபதி நூர் அதிகா சபாரி குற்றப்பத்திரிகையை வாசித்த பின் நாற்பத்தி இரண்டு வயதான ஃபவுசி முக்தார், நாற்பத்தி ஏழு வயதான ஜுல்கர்னாய் மாலிகி ஆகியோர் குற்றத்தை புரிந்து தலையசைத்தனர். இருப்பினும் அவர்களிடமிருந்து எந்த வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. மே மூன்றாம் தேதி மதியம் ஒன்று பதினைந்து மணியளவில் ஜாலான் மேடான் சும்பாங்கிலுள்ள கெடாய் லாம் லுங் போட்டோ கடை ஹவுஸ் எஸ்டிஎன் பிஎச்டி கட்டிடத்திற்கு முன்னால் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் போதைப் பொருளை கடத்தியதாக இந்த இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆபத்தான போதைப் பொருள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டின் பிரிவு முப்பத்தி ஒன்பது பி ஒன்று ஏயின் கீழ் இந்த வழக்கு விசாரணை செய்யப்படுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் முப்பது ஆண்டுகளுக்கு குறையாமலும் நாற்பது ஆண்டுகளுக்கு மிகாமலும் ஆயுள் தண்டனை வழங்கப்படும். மரண தண்டனை விதிக்கப்படாவிட்டால் பனிரெண்டு கசையடிகளுக்கு குறையாமல் தண்டனை விதிக்கப்படும். குற்றம் சாட்டப்பட்ட இருவரும் ஆஜராகாத நிலையில் அரசு துணை வழக்கறிஞர் எஸ் நிஷாலினி வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவில்லை. இந்த வழக்கு மீண்டும் ஜூலை பனிரெண்டாம் தேதி செவிமடுக்கப்படும்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.